திராவிடம் குறித்து பேசுவதை நிறுத்தும் வரை பெரியார் குறித்து தொடர்ந்து பேசுவேன் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் காட்டமாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் அவரின் பெரியார் பற்றிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது பற்றி கேள்வி கேட்கப்பட்டன. அதற்கு பதில் அளித்து பேசிய சீமான், பெரியார் குறித்து பேசியதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் அவர்களே வைத்துக் கொண்டு தன்னிடம் கேட்டால் எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். அறவாணன் உள்ளிட்ட பல்வேறு எழுத்தாளர்கள் இது குறித்து எழுதியிருப்பதாகவும் அனைத்து ஆதாரங்களையும் முடக்கி வைத்துக் கொண்டு தன்னிடம் கேட்டால் என்ன நியாயம் என்றார். பெண்ணியத்தை பற்றி பெரியார் போன்ற பல தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் பெரியார் தான் பேசினார் என்பதைத்தான் நான் எதிர்க்கிறேன். கடந்த 2008ஆம் ஆண்டு வரை திருட்டு கூட்டத்தில் நானும் ஒருவனாகத்தான் இருந்தேன். தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் கொள்கைகளை மாற்றிக்கொண்டேன். தன்னுடைய கொள்கை என்பது திராவிடத்தை ஆதரவாக பேசுபவர்களையும் எதிர்த்துதான் என்றும், திராவிடம் குறித்து பேசுவதை நிறுத்தும் வரை பெரியார் குறித்து தொடர்ந்து பேசுவேன் என்றும் தெரிவித்தார். நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்னர் puducherry போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை புறப்பட்டு சென்றார் சீமான். பெரியார் பற்றி சர்ச்சை கருத்து கூறிய சீமானிடம் ஆதாரம் கேட்டு வந்த பெரியார் திராவிட கழகத்தினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் மோதல் ஏற்படும் சூழல் உருவான நிலையில் இரு தரப்பினரையும் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் puducherry லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மஹாலில் இன்று நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பெரியார் பற்றி நாம் தமிழர் கட்சியின் சீமான் தெரிவித்த கருத்திற்கு ஆதாரம் கோரி அவரை சந்திக்க நெல்லித்தோப்பு சிக்னலில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் குவிந்தனர். சீமானிடம் பெரியார் பற்றி தெரிவித்த கருத்துக்களுக்கு ஆதாரம் கேட்க உள்ளதாக ஊர்வலமாக புறப்பட்டனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சீமான் படத்தை அடித்து தீ வைத்தனர். அப்பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் கொடிகள் வைக்கப்பட்டிருந்தன. அதனை பிடுங்கி எறிந்தனர். போலீசார் இதனையடுத்து அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றத் தொடங்கினர். இந்நிலையில் இத்தகவல் அறிந்து கலந்தாய்வு கூட்டத்தில் இருந்த நாம் தமிழர் கட்சியினர் நெல்லித்தோப்பு சிக்னல் நோக்கி வர தொடங்கினர். இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவியது. ஒரு கட்டத்தில் தகராறு ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. போலீசார் இரு தரப்பினரையும் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் பெரியார் திராவிடர் கழகத்தினர் கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர். நாம் தமிழர் கட்சியினரை தடுத்து கலந்தாய்வு கூட்டம் நடக்கும் மண்டபத்திற்கு திருப்பி அனுப்பினர். முக்கியமான சாலையில் நடந்த இந்த நிகழ்வினால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது.
ஊர் காவல்படை வீரர் தேர்வு வழக்கில் தொடர்புடைய அதிகாரிகள் இன்று ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் ஊர் காவல்படை வீரர்கள் தேர்வு நடைபெற்றது. இதில் தேர்வு பாடமாக கணிதம், வரலாறு, பொது அறிவியல் பாடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வினாத்தாளில் 86 வினா முதல் 100வது வினா வரை ஆங்கில பாடத்திலிருந்து கேட்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து தேர்வு எழுதியவர்களில் 54 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் தேர்வு அறிவிப்பில் ஆங்கிலம் பாடம் சேர்க்கவில்லை. ஆனால் ஆங்கிலத்தில் வினா கேட்கப்பட்டுள்ளது. இதனால் ஆங்கிலத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கூடுதல் மதிப்பெண் அளித்து தேர்வு முடிவு வெளியிட வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி 36 பேருக்கு வேலை வழங்க வேண்டும், இதை புதுச்சேரி அரசு 10 நாட்களில் நிறைவேற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆனால் உத்தரவை அரசு நிறைவேற்றவில்லை. இதனையடுத்து கோர்ட் அவமதிப்பு வழக்காக எடுக்கப்பட்டு மதுரை கிளைக்கு மாற்றப்பட்டது. இது தொடர்பான அப்போதைய மாநில நிர்வாக பணியாளர், சீர்திருத்தத்துறை செயலர், காவல்துறை தலைவர், சீனியர் எஸ்பி மற்றும் எஸ்பி ஆகியோர் நேற்று 8ஆம் தேதி ஆஜராக நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கின் விசாரணை நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தலைமையில் விசாரணைக்கு வந்தது. இதில் இன்று மதியம் முதல் முதல் வழக்காக நடத்தப்படும் என்று அறிவித்தார். இந்த வழக்கு தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளும் இன்று ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஞானசேகரன் ஆஜராகி வாதாடினார். புதுச்சேரிக்கு வந்த நீர்வளத்திற்கான நாடாளுமன்ற குழுவினர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். ராஜீவ் பிரதாப் ரூடி தலைமையில் நீர்வளத்திற்கான நாடாளுமன்ற குழுவினர் 10 பேர் புதுச்சேரிக்கு வந்தனர். இவர்கள் புதுவையில் நீர்வள ஆதாரங்கள் மற்றும் நீர்வளத்தை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து மாநில அரசின் தலைமை செயலாளர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டனர். தொடர்ந்து புதுவை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நாடாளுமன்ற குழுவினர் சந்தித்து பேசினர். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர் கேசவன் ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக புதுவை சட்டப்பேரவை வளாகம், அரவிந்தர் ஆசிரமம், கடற்கரை, பாரதி பூங்கா உள்ளிட்ட இடங்களை நாடாளுமன்ற குழுவினர் பார்வையிட்டனர். மருத்துவக் கல்லூரியில் சீட்டு வாங்கி தருவதாக கூறி புதுச்சேரி வாலிபரிடம் ரூபாய் 40 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியை சார்ந்தவர் கார்த்திகேயன் மருத்துவக் கல்லூரியில் சீட்டு தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்போது வந்த விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு எதிர்முனையில் பேசிய நபர் தனது பெயர் வெங்கடேசன் எனவும் உங்களுக்கு தேவையான மருத்துவக் கல்லூரியில் சீட்டு வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறினார். மேலும் மருத்துவக் கல்லூரி சீட்டை உறுதிப்படுத்த முன்பணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். இதனை நம்பிய கார்த்திகேயன் அவர் தெரிவித்த வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் 40 லட்சம் அனுப்பியுள்ளார். அதன் பின் கார்த்திகேயனால் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது கார்த்திகேயனுக்கு தெரிய வந்தது.
இதுகுறித்து கார்த்திகேயன் இமெயில் மூலமாக puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். புகாரை பெற்ற சைபர் கிரைம் போலீசார் இச்சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசில் புகார் அளிக்கும்படி கார்த்திகேயனுக்கு பரிந்துரை செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த 7 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 2 லட்சத்தை இழந்தனர். லாஸ்பேட்டையை சார்ந்த சத்யராஜ் என்பவர் வாட்ஸ்அப் மூலமாக வாடகைக்கு லாரி ஒன்றை புக் செய்தார். இதனையடுத்து சத்யராஜை தொடர்பு கொண்ட மர்ம நபர் லாரிக்கு வாடகையாக முன்பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி சத்யராஜ் முன்பணமாக 80,000 அனுப்பி ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த பிரவீன் இன்ஸ்டாகிராமில் வந்த வேலைவாய்ப்பு விளம்பரத்தை பார்த்து விண்ணப்பிக்க முயன்றார். அப்போது செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டதால் 40,000 செலுத்தி ஏமாந்தார். கலைவாணர் நகரை சார்ந்த பாஸ்கரன் என்பவர் மொபைல் எண்ணிற்கு வந்த குறுஞ்செய்தி லிங்கை கிளிக் செய்ததால் மர்ம நபர்கள் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 50,000 எடுத்து ஏமாற்றியுள்ளனர். உருவையாறை சார்ந்த ராஜேஷ் 3,500, முத்தியால்பேட்டையை சார்ந்த நவீன் 10,800, காரைக்கால் டிஆர் பட்டணத்தை சார்ந்த ரமேஷ் 8,500, மூலகுளத்தை சார்ந்த கிருபாகரன் 7,400 என 7 பேர் மோசடி கும்பலிடம் 2,00,200 ரூபாயை இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அரசு உதவியாளர் அசிஸ்டன்ட் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக துறை ரீதியான போட்டித் தேர்வினை நவம்பர் மாதத்தில் அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் தேர்வு நடத்தப்பட்டது. 2025 ஜனவரி 2ஆம் தேதி தேர்வில் வெற்றி பெற்ற 65 நபர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டது. பட்டியலில் பிரில்லியன்ட் இன்ஸ்டிடியூட்டில் பயின்ற 39 மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பாக நடத்தப்பட்டது. இவ்விழாவில் பிரில்லியன்ட் இன்ஸ்டிடியூட் நிறுவனத்தின் இயக்குநர்கள் திரு நெடுஞ்செழியன், திரு ஸ்ரீதர் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதேபோன்று 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட உதவியாளர்களுக்கான போட்டித் தேர்வில் 161 இடங்களை பிரில்லியன்ட் இன்ஸ்டிடியூட்டில் பயின்ற மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இவ்விரண்டு தேர்வுகளிலும் அறிவிக்கப்பட்ட மொத்த இடங்களில் 60% இடங்களை பிரில்லியன்ட் இன்ஸ்டிடியூட்டில் பயின்ற மாணவர்கள் வென்றுள்ளனர். இவ்வாறு என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நடைபெற இருக்கின்ற உதவியாளர்களுக்கான நேரடி போட்டித் தேர்விற்கு தற்போது புதிய பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளது. மற்றும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள தீயணைப்பு வீரர் பதவிகளுக்கான நேரடி போட்டித் தேர்வு எழுதவுள்ள இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் மாதிரி தேர்வுகளை பிரில்லியன்ட் இன்ஸ்டிடியூட் நடத்துகிறது. விவரங்களை தெரிந்து கொள்ள 8220899996 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது குறிப்பிட்டுள்ள இணையதளத்திற்கு சென்று தகவல் பெறலாம்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக காரைக்கால் உட்பட 10 தமிழக மீனவர்களை கைது செய்துள்ள நிலையில் அவர்களை விடுதலை செய்ய மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். puducherry மாநிலம் காரைக்கால் அடுத்த கீழக்காசக்குடிமேடு மீனவ கிராமத்தை சார்ந்த செல்வமணி என்பவருக்கும் சொந்தமாக விசைப்படகில் கடந்த 7ஆம் தேதி காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து காரைக்காலை சார்ந்த 4 மீனவர்கள் மற்றும் மயிலாடுதுறை, நாகை தமிழகத்தை சார்ந்த 6 மீனவர்கள் என மொத்தமாக 10 மீனவர்கள் நடுக்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை கோடியக்கரை தென்கிழக்கு இந்திய கடல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 10 மீனவர்களை கைது செய்துள்ளனர். இதில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் உட்பட தமிழகத்தை சார்ந்த 10 மீனவர்களையும் அவர்களது படகுகளை விடுதலை செய்ய மீனவர்களின் உறவினர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் சுமார் 5 லட்சம் மதிப்பில் சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள முருகன் கோவில் தெரு, சிவன் கோவில் தெரு, ஜெயராம் நகர் ஆகிய பகுதிகளில் நிலவி வரும் குறைந்த மின்னழுத்த பிரச்சினையை சரி செய்யும் பொருட்டும் மற்றும் சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றவும் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் சீரிய முயற்சியால் ரூபாய் 4,36,687 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதற்கான பூமி பூஜை விழா புதன்கிழமை திருவண்டார்கோவிலில் சிவன் கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து மின்துறை பணியினை தொடங்கி வைத்தார். இதில் திருபுவனை இணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம் மற்றும் திருவண்டார்கோவில் இளைநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நூர்ஜஹான் பிறந்தநாளை முன்னிட்டு கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஜாலிஹோம் ஆதரவற்ற இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் காமராஜர் நகர் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனர் நூர்ஜஹான் பல்வேறு சமூக பணியில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தனது பிறந்தநாளை ஆதரவற்ற குழந்தைகளோடு கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஜாலிஹோம் ஆதரவற்றோர் இல்லத்தில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி குழந்தைகளுடன் பிறந்தநாளை கொண்டாடி உணவளித்து சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் ஜாலிஹோம் நிர்வாகிகள், குழந்தைகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
Puducherry அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பிள்ளைச்சாவடி நாவரதன் அரசு நடுநிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. Puducherry அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பிள்ளைச்சாவடி நாவரதன் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே வளரிளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்திற்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கினார். மேலும் அவர் பேசுகையில் 10 வயது முதல் 19 வயது வரை உள்ள வளரிளம் பருவத்தினருக்கு ஏற்படும் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி மற்றும் சரிவிகித சத்துள்ள உணவுகள் பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் செந்தமிழ்ச்செல்வன், ஆசிரியர்கள் சுரேஷ், சசிகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிம்ஸ் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்று கை கழுவும் முறைகள் பற்றியும் மற்றும் சத்தான சரிவிகித ஊட்டச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும்படி ஆடல் பாடலுடன் மற்றும் விளக்க படங்களையும் காட்டியும் சிறப்பாக செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பிம்ஸ் நர்சிங் கல்லூரி உதவி பேராசிரியர் அனுசியா நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராமப்புற செவிலியர் சரளா, ராணி மற்றும் ஆஷா ஊழியர்கள் ஜெயமாலினி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். போலி பத்திரப்பதிவுக்கு துணை போகும் பத்திரப்பதிவு மாவட்ட பதிவாளரை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று பொதுநல அமைப்பினர் சாரம் பத்திரப்பதிவு துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry முத்தியால்பேட்டை பெருமாள் கோவில் வீதியில் வசிக்கும் குடும்பத்தின் சுமார் 5 கோடி மதிப்பிலான சொத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அரசியல் பலம் கொண்டவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களின் துணையோடு பத்திரப்பதிவு செய்து அந்த சொத்தை அபகரிப்பு செய்ய முயன்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் சட்டமன்ற உறுப்பினர் நேருவை சந்தித்து முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் சாரத்தில் உள்ள பத்திரப்பதிவுத்துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் சந்தித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, Puducherry யில் தொடர்ந்து பத்திரப்பதிவுத்துறை மாவட்ட பதிவாளரின் துணையோடு போலி உயிர் பத்திரங்கள் தயாரிக்கப்படுவதாகவும் பொதுமக்களை நிரப்பி நிலம் அபகரிப்பு செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் அவருக்கு பின்னணியில் அதிகாரமிக்க ஒருவர் இருப்பதாக குற்றம் சுமத்திய சட்டமன்ற உறுப்பினர் நேரு உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை என்றார். தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார்.
முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கார்மேல் மடம் ஆரோக்கியநாதன் கார்டன் பகுதியில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலைகள் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஆரோக்கியநாதன் நகர் பகுதிக்கு பல வருடங்களாக சாலை வசதி இல்லாமல் மணல் சாலையாக இருந்து வந்தது. இதனை கண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அந்த பகுதி மக்களின் கோரிக்கை ஏற்று தனது 2023-2024 தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 22 லட்சம் ஒதுக்கி உடனடியாக கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய உட்புற சாலை வசதி மற்றும் கர்மேல் மடம் பகுதியில் அமைந்துள்ள புதிய பகுதிக்கு சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வசதி ஏற்படுத்த தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 30 லட்சம் நிதி ஒதுக்கி ஆக மொத்தமாக சுமார் 52 லட்சம் மதிப்பில் அந்தந்த பகுதிக்கு சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்து மேற்படி பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து மேற்படி கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சாலைகள் அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனி ராஜா, இளைநிலை பொறியாளர் திரு சிவசுப்பிரமணியம் மற்றும் நகராட்சி ஊழியர்களும் அந்த பகுதி பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். puducherry மாநில அமமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வருகையை முன்னிட்டு puducherry தனியார் ஹோட்டலில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநில அமமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள புதுச்சேரிக்கு வருகை புரியும் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக puducherry தனியார் ஹோட்டலில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு அவைத்தலைவர் ரகுபதி தலைமை தாங்கினார். மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் ST Sekar, கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜன், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆடிட்டர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது மற்றும் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துவது சம்பந்தமாக தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு அமைப்பு செயலாளர் UC Arumugam, இணை செயலாளர் காமாட்சி லாவண்யா, மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, தொகுதியின் செயலாளர்கள் செந்தில், ராமச்சந்திரன், தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், இப்ராஹிம், முருகன், அணி செயலாளர்கள் சுரேஷ், சீதாராமன், பிரகாஷ், ஜான்சன், சிலம்பரசன், இளையராஜா, முருகன், சக்திவேல், சிவகுமார், நிர்வாகிகள் ஜெயபால், புஷ்பா, குணா, கார்த்திக், முருகன், annamalai மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் அமைப்பின் தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநில பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பினரின் ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. சட்டசபை எதிரில் உள்ள பாரதி பூங்காவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பின் தலைவர் ராம்குமார் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள பழங்குடி மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள் குறித்தும் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டியும் முதலமைச்சர், சட்டப்பேரவைத் தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோரை நேரில் சந்தித்து மனு கொடுக்கப்பட்டது. மேலும் பழங்குடியின மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் நபர்கள் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்களிடம் வலியுறுத்தவும் முடிவு செய்யப்பட்டது. மார்கழி மாத கிருத்திகை முன்னிட்டு வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அறுசுவை விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் மார்கழி மாத கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஒவ்வொரு மாதம் கிருத்திகை தோறும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக உபயதாரர் வெளியூர் அருண் பேக்கரி அருண் குடும்பத்தினர்கள் தொடர்ந்து 10வது வருடமாக அருண் தேவி தேவநாதன் மாதவன் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் தொடர்ந்து 10வது வருடமாக அறுசுவை விருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக முருகப்பெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், விபூதி, மஞ்சள், அபிஷேகத்தூள், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமானுக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் வில்லியனூர் அருண் பேக்கரி குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதியில் உள்ள 16,000 குடும்பங்களுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் கரும்பு மற்றும் பொங்கல் தொகுப்புகளை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் தனது சொந்த செலவில் தொகுதி மக்களுக்கு கரும்பு மற்றும் பொங்கல் தொகுப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தேங்காய்த்திட்டு பகுதியிலுள்ள மாரியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் தொகுதி மக்களுக்கு கரும்பு பொங்கல் தொகுப்புகள் வழங்கப்பட்டன. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இலவச கரும்பு மற்றும் பச்சரிசி, வெல்லம், பச்சை பருப்பு, சர்க்கரை, முந்தரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு பை வழங்கி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் உள்ள சுமார் 16,000 குடும்பங்களுக்கு வீடு வீடாக சென்று கரும்பு மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து தொகுதி முழுவதும் அனைத்து வீடுகளுக்கும் கரும்பு மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் தொகுதியின் செயலாளர் ராஜா, அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா மற்றும் வார்டு செயலாளர்கள் ரமேஷ், ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.